தொடங்கலாமா?
தொடங்கலாம்.
இந்த சுற்றில் நீங்க கண்டுபிடிக்க போவது நான்கு எழுத்து சொற்கள். உங்களுக்கான முதல் வாய்ப்பு.
பட்டம்.
பட்டம்.
பருவம்.
பருவம், நல்ல சொல்.
பதிமம்.
பதிமம்.
பணயம்.
பணயம். ஏய், நல்ல பயிற்சி எடுத்துட்டு வந்திருக்க மாதிரி தெரியுதே.
பள்ளம்.
பள்ளம். ஐந்து ஊகங்கள், ரொம்ப அழகான சொற்கள் எல்லாமே சொல்லியிருந்தேன். நல்லா பயிற்சி எடுத்துட்டு வந்திருக்கல்ல. ஆனா அதுல சிக்கலங்கிறது எனக்கே மன வருத்தம் தான். இது என்ன சொல்லுன்னு தெரிஞ்சுக்கலாமா? பஞ்சம் அப்படின்னா தெரியும்ல?
தெரியும் ஐயா, வறுமை.
வறுமை. ஆஹா, அழகா சொன்னேன். இரண்டாவது சொல்லுக்கு போகலாமா? இரண்டாவது சொல்லுக்கான முயற்சி.
உடுக்கை.
உடுக்கை.
உள்ளம்.
உள்ளம்.
உயரம்.
உயரம். ஆ, நல்லா தான் நீ விளையாடிட்டு இருக்க, ஆனாலும் உனக்கு சிக்க மாட்டேங்குதே. அது என்ன சொல்லுன்னு தெரிஞ்சுக்குவோம். உழைப்பு. சரி, இப்போ மூன்றாவது சொல்லுக்கான முயற்சி. திரைய பாருங்க.
இனிப்பு.
இனிப்பு.
இன்பம்.
இன்பம்.
இதயம்.
இதயம்.
இன்பம். இன்பம்.
இன்பம். இன்பம் ஏற்கனவே சொல்லி இருக்கிறியே.
இன்பம்.
இன்மமா அப்படின்னா தெரியல. சரி, அது என்ன சொல்லுன்னு தெரிஞ்சுக்கோ. இல்லம்.